ஹாய் மக்களே, நம்ம இப்போ வான்கோழி குழம்பு செய்ய போகிறோம். பார்த்தீங்களா? அதுக்கு என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்துக்கோங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இது சிக்கன் நல்லா இது மசாலா எல்லாம் போட்டு தயிர், எலுமிச்சை சாறு, சிக்கன் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு அதை பிசைஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு சி இது குக்கர் எடுத்து அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய்க்கு அப்புறம் ரெண்டு ஸ்பூன் நெய், அப்புறம் சோம்பு போட்டிருக்கேன். அப்புறம் இனி என்ன போடுவேன்னா, பார்த்தீங்களா எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் போட்டு வெங்காயம், நல்ல சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயம், அப்புறம் இந்து பூனை போட்டிருக்கேன். நாங்கள் இதான் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் மைய அரை அந்த வறுத்தோம் பார்த்தீங்களா முதல்ல, அதான் நல்லா மைய அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டு அதில் கறிவேப்பிலை போட்டணும். அப்புறம் பச்சை மிளகா உங்களுக்கு தேவைக்கு போடுங்க, நான் மூணு போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வருதுங்க. அப்புறம் அந்த சிக்கன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வீட்டில் அரைச்சது அதை போட்டு நல்லா வதக்கி விடணும். நல்லா பார்த்தீங்களா, அது எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு பார்த்தீங்களா, எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா வதக்கி விடணும். விட்டு நல்லா வதங்கின பிறகு என்ன பண்ணணும், தக்காளி போடணும். தக்காளியும் நல்லா மை மாதிரி நல்லா அழகாக அது சுருண்டு வருது பார்த்தீங்களா, அழகாக அது பார்க்குறதுக்கு எப்படி எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ மசாலா ஐட்டம் சேர்க்குறோம். இது மஞ்சள் தூள் சேர்க்குறோம். அப்புறம் நான் காஷ்மீர் சில்லி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன், நீங்கள் தேவைக்கு சேர்த்துக்கோங்க. அப்புறம் இது கரம் மசாலா, இது சிக்கன் மசாலா, நான் ரெண்டு ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். இதெல்லாம் இன்னும் ஒன்றா சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு அது எப்படி இருக்குது, அதுக்கு காஷ்மீர் சில்லி சேர்த்தா அந்த கலரு. இது ஃப்ரிட்ஜில் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துட்டேன். நல்லா மசாலா பிடிச்சிட்டு பார்த்தீங்களா. இனி சிக்கனை எல்லாம் எடுத்து போட்டு நல்லா கிளறி விடணும். மசாலா பிடிக்கிற அளவு பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா, பார்க்கும்போதே என்ன அழகாக இருக்குது. அப்புறம் அரைச்சி வச்சு அந்த மையை அரைச்சி வச்சு தண்ணி சேர்த்து விட்ருக்கேன். இதில் சுடு தண்ணி தான் சேர்க்கணும், பச்சை தண்ணியில் சுடு தண்ணி சேர்த்துருக்கேன். பார்த்தீங்களா, குழம்பு இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்து அதை பார்க்கும்போதே சாப்பிட்ற மாதிரி டம்பாக இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் இதை வச்சு ஒரு பிடி பிடிக்க வேண்டியதான்.